இது எங்கள் பாப்பா செய்த கேக். வண்ணமயமாக அழகாக இருக்கிறது அல்லவா? அம்மா கேக் செய்ய போகிறேன், செய்யட்டுமா என்றாள். ம் என்றேன். செய்தாள். எல்லா பொருளும் சேர்த்து செய்து முடித்து அலங்கரித்து என் முன்னே வைத்து சாப்பிடுமா என்றாள். உதை கழுதை என்றேன். ஏன் என்கிறீர்களா? இது நிஜ கேக்கே இல்லை. பின்னே மண்ணால் செய்த கேக். மண்ணாலையா? ஆமாம். மண்ணை குழைத்து உருண்டைகளாக்கி கலர் கலர் சாயம் பூசி தெர்மாக்கோல் தட்டில் வைத்து அடுக்கிவிட்டாள். சாக்லேட் நிறத்தில் தெரிவது கோதுமை மாவு, வெண்மையாக இருப்பது சாதம், கலர் கலராக தெரியும் சின்ன சின்ன துகள்கள் சிகப்பு பிளஸ் ரோஸ் நிற நித்திய கல்யாணி பூக்கள். அப்பா, என்ன ஒரு கிரியேட்டிவிட்டி மைண்ட் என் பொண்ணுக்கு. நீங்களும் பாராட்டலாமே. நன்றி, வணக்கம். அன்புடன் உங்கள் தோழி.